வேதியில போவானே என்னமா தூங்கிக்கிட்டு இருக்கா? என்ன போடுறே இழுத்து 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 முக்காடை போட்டுக்கிட்டு. எனக்கு வர்ற வேகத்துக்கு சுடு தண்ணியை பிடிச்சி மூஞ்சில பொழிச்சு பொழிச்சு பொழிச்சுன்னு ஊற்றி விடுவாமான்னு வருது. நல்லா பொண்ணை பெற்று வளர்த்துருக்குறோம் ஓ வீட்டில். அப்போ குறுக்கெல்லாம் என்ன வள வளையுது. குனிஞ்சி நுஞ்சி வேலை பார்க்க முடியுதா? என்ன வள வளையுது முதுகு. நமக்கு வயசாகி போச்சுன்னு இப்போதான் தெரியுது. போ இந்த முதுகு வலிக்கையில் பெரிய வயசுல என்னமா மாக்கு மாக்கு மாக்குன்னு வேலை பார்த்தோம், இப்போ பார்க்க முடியுதா? அப்பையெல்லாம் நேரம் விடிகிறதுக்குள்ள பத்து அண்ணன் கூட அஞ்சாணி அள்ளி அந்த அளவுக்கு எரிஞ்சுவிட்டு கோழி கூவுறதுக்குள்ள என்னமா காப்பி போட்டு என் வீட்டுக்காருக்கு கொடுப்பேன், மணக்கா மணக்கா குடிப்பாரு. இப்பயே அப்பா முதுகெல்லாம் என்ன வலி வலிக்குது, என்ன உட உடையுது. ஆனால் இப்போ உள்ள பொம்பளை பிள்ளைவ எட்டு மணி ஆனாலும் சரி எந்திரிக்க மாட்டேதுவ. வீட்டுக்காரன் காபி போட்டு இந்தாமா இந்தாமான்னு நீட்ட வேண்டியது இருக்கு. அந்த காலம் அப்படி, இந்த காலம் இப்படி, அது போகுது போ. இல்லப்பா ஒரு வேலையை கூட்டி முடிச்சாச்சு. உள்ள போய் என்ன என்னன்னு பார்ப்போம். மகாராணி எத்தனை மணிக்கு கிளம்புறாளோ தெரியல.
ஐயோ, இந்த முள்ளு மாட்டிக்கிட்டு இப்போ நான் எப்படி எடுப்பேன்னு தெரியலையே. யாராச்சும் வாங்கலை. ஐயோ, வரமாட்டதே வரமாட்டதே, என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. யாராச்சும் வாங்கலை. வரமாட்டதே வரமாட்டதே. வாய்க்கு நல்லா ருசியாக இருந்துச்சுன்னு நல்லா உருட்டி உருட்டி போட்டு சோத்த முழுங்கினே. நல்லா அந்த மீன் நல்லா இருந்துச்சுன்னு நல்லா வாரி தின்னேன். இப்போ என்னால் முடியலையே. ஏம்மா களைச்சி கலதாங்கி வருதே, தொண்டையில் உள்ள முள்ளு மட்டும் வரமாட்டுதே.
என்ன அவ அழுதுட்டு உட்காந்துருக்கா? சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு என்னத்தை போட்டு முழுங்கினான்னு தெரியல, இந்த கத்துக்கு கக்கிட்டு கிடக்குறா. இல்லை சின்ன பொண்ணு,
ஏ தாய் கிழவி, தொண்டையில் மடி முள்ளில் தொண்டையில் மாட்டிக்கிட்டு எப்படி எடுக்கிறேன்னு தெரியாமல் இங்கே நான் முழிச்சு நிற்கிறேன். நீ என்ன எகத்தாளமா என்கிட்ட வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க? ஏ லட்சுமி அக்கா, நீ நாலு முடி எல்லாரும் இங்கே வாங்களே.
அப்படி எப்படி போட்டு முழுங்குன? என்ன வார்த்தை வார என்கிட்ட?
இந்த நொட்டா நெட்டா வழியெல்லாம் என்கிட்ட கேட்க சொல்லல. ஏ ஆய தாய் கிழவி, அம்மாடி நல்லா இருப்ப, ஒரு ஜான் கூட வளருவேன், நல்லா இருப்ப. என் தொண்டையில மாட்டிருக்க முள்ள என்னமாச்சும் பண்ணி எடுத்து விட. முள்ளை எடுத்து சொன்னதுக்கு என்ன வாய் ஒரு பக்கம் கிழிஞ்சி தொங்குது தாய் கிழவிக்கு.
தொண்டையில முள்ளு குத்துனாலும் உன் வாய் கொழுப்பு அடங்குதா பத்தியா? கேடு கட்ட மூதி.
ஐயோ, வாய் பேசிக்கிட்டே இருக்காம எப்படியாச்சும் எடுத்து விட்டு தொலை. தாய் கிழவி தூக்கி மரத்தில் தொங்க விட்டுறோம் இப்போ.